இந்த 7 தீர்க்க தரிசனங்கள் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் என்னிடம் கூறிய தீர்க்க தரிசனங்கள் என்னுடைய வார்த்தை அல்ல, கடவுளின் வார்த்தை. இது விளக்கம், விவரம், சுருக்கம் என்னன்னா, உதயநிதி ஸ்டாலினுக்கு மரணம் கொடுக்க போகிறார், மு.க.ஸ்டாலினுக்கு முதலமைச்சர் பதவி பறிக்க போகிறார். இதுதான் சுருக்கம். இதான் எல்லா இடத்தையும் திரும்பவும் சொல்லிட்டு பல பல விதங்களை சொல்லிக் கொண்டு வருகிறார். ரெண்டு நடக்க இருக்கிறது. இவ்வளவு தீர்க்க தரிசனங்கள் இது நிறைவேறுமா என்று பொறுத்து தான் பார்க்க வேண்டும். நிறைவேறலாம், நிறைவேறும், நிறைவேறலாம், நிறைவேற போகலாம். ஆனா கடவுள் சித்தம் தான் அது. நிறைவேறமா போச்சுன்னா கடவுள் சித்தம் தான். இவங்க கெஞ்சி கூத்தாருன்னா அப்பா காப்பாத்துங்கன்னு துர்கா ஸ்டாலின் அவர்கள் தயவு செய்து இந்த வீடியோவை, இந்த எபிசோட துர்கா ஸ்டாலின் காட்டுங்க. நம்ம இப்ப ஏற்கனவே ஒரு 17, 18 வீடியோ போட்டிருக்கேன் நான். அத்தனையும் நான் சொல்லியிருக்கேன். துர்கா ஸ்டாலின் சொல்லுங்க சொல்லுங்க, உதயநிதி ஸ்டாலின் மரணத்திலிருந்து காப்பாற்ற முயற்சி செய்யுங்கன்னு கெஞ்சிருக்கேன், கதறிருக்கேன். எனவே திமுக தொண்டர்களே, திமுக நகர்மன்ற தலைவர்களே, திமுக கவுன்சிலர்களே, திமுக எம்எல்ஏக்களே, திமுக அமைச்சர்களே.